ஆமை மற்றும் முயல். நெடுநேரம் முன்பு ஒரு முயல் புல்வெளியில் காற்றை விட வேகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஒளிவான காலை காற்றில் அது பெருமையாக உயரம் பாய்ந்தது. என்னை யாராலும் முன்னேற்ற முடியாது என்று அது கத்தி சொன்னது. விலங்குகள் அதை நோக்கின. அதன் அகம்பாவ குரல் வெயிலால் ஒளிரும் புல்வெளி முழுதும் ஒலித்தது. அதே புல்வெளியில் ஒரு ஆமை மெதுவாக பொறுமையான படிகளால் முன்னேறியது. அது மலர்களையும் பூச்சிகளையும் நெகிழ்ச்சியுடன் வாழ்த்தியது. நான் மெதுவாக இருந்தாலும் எப்போதும் முன்னே செல்கிறேன் என்று அது மெதுவாக சிரித்து கூறும். அதன் அமைதியான உறுதியான மனம் பார்த்த அனைவருக்கும் ஓர் ஆறுதலாக இருந்தது. ஒரு நாள் முயல் மெதுவாக நகரும் ஆமையை பார்த்து சிரித்தது. நீ மிகவும் மெதுவானவள், என்னை ஒருபோதும் வெல்ல முடியாது என்று அது கேலி செய்தது. அதன் சிரிப்பைக் கேட்டு பறவைகள் கூட பறந்துவிட்டன. ஆனால் ஆமை தனது அமைதியான புன்னகையை தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஆமை தன் தலையை தூக்கி, அப்படியானால் ஓடி பார்ப்போம் என்று சொன்னது. முயல் ஒரு கணம் குனிந்து மீண்டும் சிரிக்கத் தொடங்கியது. உன்னுடன் ஓடுவது மிக எளிது என்று அது பெருமைப்பட்டது. ஆனால் ஆமை அமைதியான உறுதியுடன் தலையசைத்தது. ஓட்டப்போட்டி பற்றிய செய்தி புல்வெளி முழுவதும் பரவிவிட்டது. விலங்குகள் தங்கள் பள்ளங்களிலிருந்தும் மரக்கிளைகளிலிருந்தும் உற்சாகமாக வந்தன. சூடான தென்றல் காற்றில் ஆச்சரியமும் குறும்பும் கலந்த கிசுகிசுக்கள் மிதந்தன. வேகம் ஜெயிக்குமா அல்லது பொறுமை ஜெயிக்குமா என்று அனைவரும் எண்ணிக்கொண்டிருந்தனர்.